ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு வந்து வடக்கு திசையை பார்த்து அமையப்பெற்ற வீடு. சென்ட்டு வந்து 2.5 சென்ட்டு, ஸ்கொயர் ஃபீட் வந்து 1300. தரைதளம் மற்றும் முதல் தளம். தரைதளத்தில் ஒரு பெட்ரூமு, முதல் தளத்தில் ஒரு பெட்ரூமு. ஃப்ரண்டில் வந்து கார் பார்க்கிங் வந்து 14க்கு 18, மிகப்பெரிய கார் பார்க்கிங். கதவை திறந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஹாலோட சைஸுன்னு இருந்தீங்கன்னா 14க்கு 16, ஒரு பெரிய ஹால்னே சொல்லலாம். ஹாலில் வந்து ஃபால் சீலிங் வேலைப்பாடு கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் இருந்து மேலே முதல் தளத்துக்கு போகிறதுக்கு ஸ்டெப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்பு கொடுத்து மேலே வந்து மழைநீர் வராத அளவுக்கு ஹெட்ரூம் அமைச்சு அந்த ஹெட்ரூமுக்கும் சேஃப்டி டோர் போட்டிருக்கிறாங்க. ஹால்லேருந்து அடுத்தது வந்து கிச்சன். கிச்சனுக்கு சைடில் ஒரு 2 அடி முடுக்கு விட்டு கிச்சனுக்கும் பெட்ரூமுக்கும் காற்று வர்ற மாதிரி ஜன்னல் போட்டிருக்கிறாங்க. கிச்சனோட சைஸ் வந்து 12க்கு 10, மாடுலர் கிச்சன். கிச்சனும் வந்து வெளிச்சத்தோட நல்லா பார்ப்பதுக்கு உள்ள வெளிச்சமும் காத்தோட்டமாக இருக்குது. பெட்ரூமோட சைஸ் வந்து 12க்கு 20, மிகப்பெரிய பெட்ரூம். பெட்ரூமில் கபோர்டு ஒர்க்கு, அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. மேலே உள்ள பெட்ரூமும் இதே சேம் அளவு தான் வரும். ஸ்டெப்பில் ஃபுல்லாக ஃப்ளோரில் என்ன டைல் ஒட்டியிருக்காங்களோ அதே டைல் தான் ஸ்டெப்லேயே ஒட்டியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. சைடில் வந்து எஸ்எஸ் கைப்படி வந்து எஸ்எஸ்ல கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூம் சைஸ் வந்து 12க்கு 20. பெட்ரூம்லேயே வந்து ஒரு வாஷ் பேசனும் கொடுத்துருக்குறாங்க. வீடுகள் நிறைய அமையப்பெற்றிருக்கு. வீட்டை சுற்றி நிறையா வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. முக்கியமாக இந்த வீடு அமையப்பெற்ற இடம் முக்கியமான இடம். இந்த வீடை வீடியோவை பார்த்து இந்த வீடு பிடிச்சிருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில் மற்றும் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. மேலும் தகவலுக்கு ஏவி ரீல்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.